அனைவருக்கும் மதிய வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். என்னால் ஷார்ட்ஸ் வீடியோ அறவே போட முடியலை. இனி வந்து இந்த மாதிரி பேசி தான் வீடியோ போடணுன்ட்டு இருக்கிறேன். உடம்பு சரியில்லை. ஏற்கனவே ஒரு பதினஞ்சு நாள் வந்துட்டு ஸ்டோனுன்னு சொல்லி அது ஒரு டூ டேஸ் அட்மிட் ஆகி அந்த மாதிரி இருந்து வந்தது. இப்போ வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா அரிப்பு. அந்த அரிப்பு கை கால் வயிறு இதிலலாம் அரிப்பாக இருந்தது. அதுக்கு மருந்து போட்டு அது சரி பண்ணிட்டு வந்தாச்சு. மறுபடியும் என்ன ஆயிடுச்சுன்னா, நே முந்தா நேற்று, ஆமாம், நான் வேலை பார்க்குற இடத்துல ஜன்னல் திறந்து வச்சுட்டு படுத்துட்டேன். அது வந்து பனி அதிகமாகிட்டுன்னு நினைக்கிறேன். அது அன்னையிலேருந்து வந்த காய்ச்சல், தலைவலி, இருமல், சளி, மூக்கடைப்பு, லாஸ்ட்டாக இருமல் வேறு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியலை. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்துட்டா அவங்க வந்து இளைப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க, காய்ச்சல் சளி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால் ஊசி மருந்து மாத்திரை போட்டுட்டு வந்திருக்கேன். கேட்கணும், இது கேட்குமா கேட்காதா? கேட்கும்னு ஒரு நம்பிக்கை. இன்ஜெக்ஷன் போட்டு வந்தாச்சு, அது பயம் இல்லை, அதனால் கேட்கும். காய்ச்சல் தான் என்ன அது. நீங்களும் காய்ச்சல் சளி எதுவுமே வராமல் நீங்கள் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த நோய் நொடி வரக்கூடாது. சுடு தண்ணி அதிகமாக குடிங்க, ஜாஸ்தி தண்ணி குடிக்கணுமா. அதுக்கப்புறம் சூடான அன்னைக்குள்ளதை சாப்பிடுங்க, நேற்று உள்ளதெல்லாம் இன்றைக்கி சாப்பிடாதீங்க. பழைய கஞ்சி ரெண்டு நாள் ஆகுனாலும் குடிப்பாங்க, அதை குடி. இன்றைக்கி நைட்டு பொங்கிட்டு அது கா மீதி ஆயிட்டுனா அதை தண்ணி ஊற்றி காலையில் குடிங்க. அதை காலையில் பொங்கி தண்ணி ஊற்றி வச்சா அது வந்து இதாகாது. அதனால் யாருமே பழைய சாதம் பழைய கஞ்சி இந்த பொருள் சாப்பிடாதீங்க. காய்ச்சல் அதிகமாக பரவி கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியெலாம் காய்ச்சல் ஜாஸ்தி. டெங்கு காய்ச்சலுங்கிறாங்க, வைரஸ் காய்ச்சல், நிறைய காய்ச்சல் வருது. எல்லோரும் சேஃபாக இருங்க. ஓகே, இனி வந்து டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ பேசி போடணும் அப்படின்னு வச்சுருக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோ க கண்டினியூ பண்ண முடியலை, லைவும் கண்டினியூ பண்ண முடியலை. டைம் இருக்கும்போது வீடியோ போடுறேன். பட்டு வாட்ச் ஹவர்ஸ்லாம் அதிகமாக வந்தது. தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்தது, இன்றைக்கி ஜீரோ வாட்ச் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இனி ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் இது கண்டினியூ பண்ணணும். அதையும் கண்டினியூ பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
எல்லாம் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சுன்னா யூடியூப் சேனல் வந்து மானிடேஷன் ஆயிரும். நாங்கள் மானிடேஷன் ஆகின பிறகு சேல்ரி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஆசை. அந்த ஆசை நிறைவேறுமான்னு கடவுள் இவருக்கு தான், ஐயாவுக்கு தான் தெரியும். ஓகே மக்களே, நம்ம வீடியோ பார்க்குறவங்க என்னுடைய வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப மிக பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். பாய் மக்களே.